ஸ்ரீ சாயி சத்குருவாணி சீரடி சாய்பாபாவின் அருள்வாக்கு ஐம்பத்தி எட்டு. ஒரு நாள் விடியற்காலை உலாவுவதற்கு புறப்பட்டேன். சிறிது ஆகாரத்தை உட்கொண்டு புறப்பட்டேன். அப்படியே வெகு தூரம் நடந்து சென்றேன். மத்தியான நேரம் வந்தது. வெயிலின் சூடு அதிகமாக இருந்தது. ஒரு நதிக்கரைக்கு சென்று ஒரு மரத்தின் நிழலில் உட்கார்ந்தேன். புகைப்பிடிக்கும் குழாயை சுத்தம் செய்தேன். அந்த நேரத்தில் ஒரு பாதசாரி அங்கு வந்து சேர்ந்தான். என்னை பார்த்து என்னிடம் வந்து என்னை பணிவுடன் நமஸ்கரித்து உட்கார்ந்தான். ஏதேதோ பேசிக்கொண்டு அங்கு உட்கார்ந்திருந்தோம். அவ்விதமாக போஜன வேளை கடந்துவிட்டது. எனக்கு பசியாக இருக்கவில்லை. அந்த பேர்வழி என்னை தன் வீட்டுக்கு வந்து சிறிது ரொட்டியை உண்டு செல்லுமாறு மிகவும் பணிவுடன் வேண்டினான். நீங்கள் மீண்டும் மசூதிக்கு திரும்ப மிக அதிக நேரமாகும். என் வீடு இங்கிருந்து மிக அருகில் உள்ளது. தயவு செய்து என் வேண்டுகோளை நிராகரிக்க வேண்டாம் என்று நட்புணர்வுடன் பிரார்த்தித்தான். என் இதயம் புலங்காகிதம் அடைந்தது. நான் இறைவன் என்ற உத்தேசமே அவனிடம் இல்லை. அந்த ஆத்மார்த்த நட்புக்கு நான் கட்டுப்பட்டேன். அவன் பின்னால் சென்று ரொட்டியை உண்டு ஓய்வெடுத்து திரும்பி வந்தேன். எங்கு என் மீது ஆத்மீய பாவம் உண்டோ அங்கு நான் இருப்பேன். நான் அதைவிட உங்களிடம் இருந்து கோருவது வேறு என்ன இருக்க முடியும் சொல்லுங்கள். என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வை. ஜெய் சாய்ராம், ஜெய் குரு தேவதத்தா.